ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுடைய ஜாதக பலனை நீங்களே தெரிந்து கொள்வது எப்படி? எளிதான முறையில் உங்களுடைய ஜாதக பலனை எவ்வாறு தெரிந்து கொள்ளலாம்? உதாரணத்துக்கு லக்னம், நீங்கள் பிறந்த லக்னத்தை நீங்களே தெரிஞ்சுக்கணும்னாக்கா பன்னெண்டு ராசி கட்டம் இருக்கும். அந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் எந்த ஜாதக கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேன்னு போட்டிருக்கோ அதுவே உங்களுடைய ஜென்ம லக்னம் ஆகும். லேங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட்டாக சொல்லக்கூடிய இது, எளிமையான முறையில் சொல்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேங்கிற முறையை வந்து பார்த்திங்கன்னா கடைப்பிடிப்பாங்க ஜோதிடர்கள். அந்த லேண்ட் போட்டு ப்ராக்கெட் போட்டிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அடையாளம் உண்டு. மேச ராசிக்கு அடையாளம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆடு, கடக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அடையாளம் நண்டு, சிம்ம ராசிக்கு அடையாளம் வந்து பார்த்திங்கனாக்கா சிங்கம். ஜாதக கட்டத்தில் இப்போ மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அடையாளம் வந்து நான் சொல்லியிருக்கேன் ஆடுன்னு. அந்த ஆட்டு கீழே லேண்ட் போட்டு ப்ராக்கெட் போட்டிருந்தானாக்கா நீங்கள் பிறந்தது மேஷ லக்னம். சிங்கம் படம் போட்டு அந்த சிங்கத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் போட்டிருந்தானாக்கா நீங்கள் பிறந்தது சிம்ம லக்னம். நண்டு படம் போட்டு நண்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்கெட்டில் லேண்ட் போட்டிருந்தானாக்கா நீங்கள் பிறந்தது கடக லக்னம். தேளு படம் போட்டு தேளு கீழே வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் போட்டிருந்தானாக்கா நீங்கள் பிறந்தது விருச்சக லக்னம். இந்த மாதிரி மிக எளிதான முறையில் உங்களுடைய ஜாதக பலனை நீங்களே எளிதான முறையில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி.